கொடுத்தாச்சுல, கட்டி கொடுத்த உடனே அந்த சொத்து வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண் மகனுக்கு சொந்தம் இல்லை, அந்த குடும்பத்தில் பிறந்த முதல் பெண்ணுக்கு சொந்தம் அப்படின்னு சட்டத்தை வச்சுருங்க. மற்றவங்க எல்லாரும் அந்த வீட்டில் குடியிருக்கலாம், வாழலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், எல்லாம் பண்ணலாம். சொத்துக்கு உரிமையாளர் அந்த முதல் பெண்ணும் அந்த சொத்துக்களை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை வந்து அந்த முதல் பெண்ணோட கணவருக்கு சொந்தம். அவர் பேர் வந்து காரணவன் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டப். சரி, இப்போ குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது, அந்த பிள்ளைங்க மேலே பாசம் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது தான் அருவருக்கத்தக்க ஒரு செட்டப்பை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் நம்பூதிரிகளில் திருமணம் ஆகாத நம்பூதிரிகள் இருக்காங்கல்ல, திருமணம் செய்யாதவர்கள், அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை இல்லற சுகம் வேணும்னா இந்த நாயர் வீட்டு பெண்கள்கிட்ட போய் அவங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட போய் ஒரு புடவையை கொடுத்தாங்கன்னா அன்று முதல் அந்த நாயர் வீட்டு பெண் இவர்களோடு மனைவி போல் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டப்பு. இப்போ என்ன நடக்கும்னா, ஒரு நாயர் இருக்கார், அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, tharavadu பெரிய வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, சொத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, ஒரு 2 நம்பூதிரிகள் வந்து புடவையை கொடுத்து சம்மந்தம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த பெண்ணுக்கு 3 கணவர்களாக மாறிடுது. அஃபீஷியலாக நாயர் கணவர், அன்அஃபீஷியலாக இன்னும் 2 நம்பூதிரிகளும் கணவர்கள். அவர்கள் எப்போது வேணாலும் அந்த வீட்டுக்கு வரலாம், எப்போது வேணாலும் அந்த பொண்ணோட இருக்கலாம்.